மக்களே, அதையெல்லாம் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு ஆட்சி என்பது நிர்வாகமே இல்லை. கடனை வாங்கி சம்பளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, சவண கடனை வாங்கி திட்டங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடன் வாங்கி இவ்வளவு சிக்கலா இருந்தோம் எந்த அரசு அதிகாரிகளுக்கும் அரசு துறைகளிலே வேலை பார்த்தவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் குறைவில்லாத குறைக்கப்படாத சம்பளம் கொடுக்கப்பட்டது. ஆனா நம்மளை சுத்தி உள்ள ஆந்திரா மற்ற எல்லா மாநிலங்களையும் பிப்டி பர்சன்டேஜா குறைச்சாங்க. ஆனா Tamilnadu ல அப்படி இல்லை. நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பில்லாத சூழலை, புயல் வந்தா ஒரு ஹெலிகாப்டர்ல அவர் முதலமைச்சராக இருக்கும்போது இந்த வர்தா புயலுக்காக கார் போக முடியலன்னு ஹெலிகாப்டர்ல சுத்தி பார்த்ததுக்கு எவ்வளவு ஆட்டம் போட்டாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர். கொரோனாலாம் முடிஞ்சு டாஸ்மாக் ஓபன் பண்ணும்போது கருப்பு சட்டையும் கருப்பு சேலையும் எல்லாம் கட்டிக்கிட்டு உங்க உங்க வீட்டுல போர்டை வச்சுக்கிட்டு நின்னீங்களே, இப்ப என்ன சொல்றீங்க அன்பு சகோதரர் ஸ்டாலின் அவர்களே, முதலமைச்சர் அவர்களே? இன்னைக்கு பொங்கல் சேல்ஸ் இவ்வளவு, பொங்கலுக்கு முந்தைய சேல்ஸ் இவ்வளவு, அடுத்த நாள் சேல்ஸ் இவ்வளவு, எக்ஸ்ட்ரா பத்து ரூபாய் கொடுக்கணும். இன்னைக்கு தான் நீதிமன்றத்துல உங்களுக்கு ஆப்பு வச்சிருக்கான், எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா கூட வாங்க கூடாதுன்னு இன்னைக்கு உத்தரவு வந்திருக்கு. நம்ம தான் பத்து ரூபா பாலாஜி, செந்தில் பாலாஜின்னே சொன்னோம். அந்த கதையெல்லாம் பேசினா இன்னும் நிறைய இன்னைக்கு ராத்திரி முழுவதும் உட்கார்ந்து பொதுக்கூட்டம் பேசுறோம். இப்படிப்பட்ட ஒரு நிலையில் சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவர் பேசினா உடனே டெக்னிக்கல் ஃபால்ட்டு, உடனே வீடியோ அங்க எது நேரடி ஒளிபரப்பு நிப்பாட்டப்படுது. மதுரை மாவட்டத்தில் சுரங்கம் டங்ஸ்டன் வந்து எடுக்கிறாங்களே, எப்படி நீங்க அனுமதிச்சீங்க? அவங்க உத்தரவு போட்டு டெண்டர் விட்டு பத்து மாசம் ஆச்சே, நீங்க எந்த கடிதமும் ஏன் கொடுக்கல, அதற்கான பதில சொல்லுங்கன்னா துரைமுருகன் கிங்ஸ்டன் டங்ஸ்டனை பத்தி கேட்டா கிங்ஸ்டன் கல்லூரியை நடத்தக்கூடிய அங்க துரைமுருகன் எந்திரிச்சா ஆ ஆ ஆன்னு கத்துறாரு. அதான் நம்ம முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் சொன்னார், ஆ ஊன்னா எல்லாம் சரியாயிடுமா, பதில சொல்லுங்க, கேட்கிறதுக்கு பதில சொல்லுங்க அப்படின்னா பதில் இல்லை. அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு கொடூரம் நடந்திருக்கின்றது. யார் அந்த சார் என்று கேட்டால் அவன் எங்கள் கட்சி உறுப்பினர் அல்ல, எங்கள் கட்சியின் அடுத்தாதிங்கிறீங்களே, கேவலமா இல்லையா, அசிங்கமா இல்லையா? ஒருத்த ஒரு மாணவியை இந்த அளவிற்கு வச்சா காவல் நிலையத்துல போய் புகார் கொடுத்தா புகாரை வாங்கிட்டு அவனை விசாரிச்சுட்டு ராத்திரி அவனை வீட்டுக்கு வெளியேத்துறீங்களே, அண்ணன் ஜெயக்குமார், நீங்க இருக்கக்கூடிய கள்ள ஓட்டு போட வந்த ஒரு ரவுடி பையன், அவன் மேல பத்து பன்னெண்டு கேஸ் இருக்கு. அந்த ரவுடி பயலை போய் பிடிச்சி இழுத்து போலீஸ்ல ஒப்படைச்சதுக்கு லுங்கியோட இருந்த ஜெயக்குமார் அண்ணனை பிடிச்சி இழுத்து கைது பண்ணீங்களே, இதான் நிர்வாகமா? நீங்க ரவுடி பயலுகளுக்கு சப்போர்ட் பண்ணி சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்றார், சட்ட அமைச்சர் இங்கிருந்து ஓடி போனவர் தான், ஓடுகாலி தான் அவரும். அவர் சொல்றார், சட்ட அமைச்சர் ஞானசேகரன் மேல ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேல எந்த எஃப்ஆருமே இல்லை. அட முட்டாள் அமைச்சரே, முட்டாத்தனமா என்னையா பேசுற? அண்ணா திமுக ஆட்சி இருக்கும் வரை அவன் மீது வழக்கு இருபது வழக்கு போட்டான். விசாரணை ஆறு வழக்கு நடந்தது. சிறைச்சாலைக்கு போயிட்டு வந்திருக்கான். உங்க ஆட்சி வந்த உடனே உங்களுக்கெல்லாம் எடுபுடி வேலை பார்க்கறதுக்கும் ஒரு அமைச்சர் போய் அவன் வீட்டில் ஒரு ரவுடி பையன், அவன் குண்டாஸ்ல போட வேண்டியவன், அவன் வீட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டு வர்றார். அவன் அந்த பொண்ணை தொந்தரவு பண்ணி ஒரு போன் வருது, யார் அந்த சார்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லலை. எப்படிங்க அந்த முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் லீக் ஆச்சுன்னா டெக்னிக்கல் ஃபால்ட்டு அப்படிங்கிறாரு கமிஷனர். அப்ப எல்லாமே காவல்துறை அரைக்கால் சட்டையிலிருந்து முழு சட்டை போட்டு மரியாதை கொடுத்தவர் காவல்துறைக்கு எங்களுடைய அன்பு தலைவன் மன்னாதி மன்னன் புரட்சி தலைவர். காவல்துறையினருக்கு உரிய பாதுகாப்பும் உரிய மரியாதையும் கொடுத்தது என்றால் அதுதான் புரட்சி தலைவி.